நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய பெயர் ஹரிஷ். எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை. என்னுடைய பெற்றோர்கள் திருமணத்திற்கு பெண் தேடிக்கொண்டிருக்கின்றனர். எனக்கு ஒரு அக்காவும் உள்ளார். அவருக்கு திருமணமாகி 2 பிள்ளைகளும் உள்ளனர். நான் அரசாங்க உத்தியோகத்தில் வருவாய் அதிகாரியாக பணியாற்றுகிறேன். அரசாங்க வேலை ஒரு வருடத்திற்கு முன்புதான் எனக்கு கிடைத்தது. ஒரு வருடத்திற்கு பிறகு என்னை வேறொரு ஊருக்கு இடமாற்றம் செய்ய முடிவு செய்தார்கள். அதிர்ஷ்டவசமாக எனது அக்காவை திருமணம் செய்து கொடுத்த ஊரிற்கு தான் மாற்றம் செய்தனர். நானும் இதில் சந்தோஷமடைந்தேன். காரணம், எனது அக்காவை மிகவும் பிடிக்கும். நானும் அங்கு தங்கிக் கொள்வதற்காக தகவலை தெரிவிக்க அவர்களும் அதற்கு சம்மதித்தனர். பின்பு அக்காவின் வீட்டிற்கு இடம்பெயர்ந்தேன். எனது அக்காவின் கணவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணியாற்றுகின்றார். மாதத்தில் சில நாட்கள் மட்டுமே வீட்டில் தங்குவார். மற்ற நாட்களில் வேலை விஷயமாக வெளி மாநிலங்களுக்கு சென்று விடுவார். அவரை பற்றி குறை எதுவுமே சொல்ல முடியாது. அக்காவின் மேலும் குழந்தைகள் மேலும் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார். எங்களின் குடும்பத்தார்களிடமும் நல்ல முறையில் நடந்து கொள்வார். அக்காவின் குழந்தைகளோடு விளையாடி கொண்டோம் பிடித்த வேலையை பார்த்து கொண்டு வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாக சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் என்னுடைய வேலை விஷயமாக 3 நாட்கள் வெளியூருக்கு செல்ல போக வேண்டியிருந்தது. நானும் அக்காவிடம் சொல்லிவிட்டு எனக்கு வேண்டிய துணிமணிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து புறப்பட்டேன். நான் போகும் வழியிலேயே என்னுடைய வேலை ஒத்தி வைத்ததாக தகவல் தெரிவிக்கப்பட்டது. அந்த தகவல் கிடைத்ததும் நானும் சரி என்று வீட்டிற்கே திரும்ப வந்து விடலாம் என்று வீட்டிற்கு வந்துவிட்டேன். அக்கா வீட்டில் சென்று பார்க்க அங்கே உள்புறமாக கதவு பூட்டப்பட்டிருந்தது. நானும் சில நிமிடங்கள் வரை கதவை தட்டி கொண்டிருந்தேன். ஆனால் கதவு திறந்த பாடில்லை. எனக்கு இது சற்று பயத்தை அளித்தது. குழந்தைகளும் பள்ளிக்கு போயிருந்தன. அக்கா மட்டுமே வீட்டில் தனியாக இருந்தாள். அவளுக்கு என்ன ஆனதோ ஏதானதோ என்று என் மனம் பதபதைத்தது. நானும் சற்று தைரியத்துடன் வீட்டிற்கு பின்புறமாக சென்று பார்க்க அதிர்ஷ்டவசமாக பின்கதவு திறந்திருந்தது. நானும் பதட்டத்துடன் உள்ளே சென்று பார்த்தேன். அங்கு யாரையுமே காணவில்லை. பின்பு அக்காவின் அறைக்கு செல்ல அவளின் அறை கதவும் உள்புறமாக தாழ்பால் போடப்பட்டிருந்தது. ஜன்னல் மட்டும் லேசாக திறந்திருந்தது. நானும் சிறிதாக ஜன்னலை திறந்து பார்க்க அங்கே அக்காவும் மாமாவும் கட்டினில் காதல் மழையை பொழிந்து கொண்டிருந்தனர். அறை முழுவதும் இருட்டாக இருந்ததால் அவர்களின் முனகல் சத்தம் மட்டுமே கேட்டது. நானும் அவசரமாக எங்கே அவர்கள் பார்த்து விடுவார்களோ என்று சென்றது போலவே வெளியிலேயே வந்துவிட்டேன். எனக்கு வெக்கமாகி போனது. மாமாவும் அக்காவும் இதை போல இருக்கும் சமயத்தில் தொந்தரவு செய்ய பார்த்தோமே என்று என்னை நானே திட்டிக் கொண்டேன். அவர்களின் காதலில் இருந்ததால் தான் நான் கதவை தட்டும் சத்தம் கேட்காமல் திறக்கவில்லை என்று நான் புரிந்து கொண்டேன்.
நானும் அவர்களை தொந்தரவு செய்ய மனமில்லாமல் சிறிது நேரம் கழித்து வரலாம் என்று முடிவெடுத்து அருகில் இருந்த ஒரு ஹோட்டலில் சென்று அமர்ந்து கொண்டேன். ஒரு காஃபியை ஆர்டர் செய்து கொண்டு அமர்ந்திருக்க அங்கே நான் கண்ட காட்சி என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. காரணம், அங்கே எனது மாமா நண்பர்களுடன் நான் இருக்கும் இடத்திலிருந்து சற்று அருகில் வந்து அமர்ந்தார். மாமாவும் என்னை பார்த்து விட்டார். பிறகு என்னிடம், நீ வெளியூருக்கு செல்லவில்லையா என்று கேட்க நான் அதிர்ச்சியுடன் அவரை பார்த்து கொண்டே இருந்தேன். பிறகு சுதாரித்து கொண்டு, இல்லை, அது தள்ளி வைக்கப்பட்டு விட்டது, பிறகு நான் ஒரு நாள் செல்ல வேண்டும் என்று பதில் சொன்னேன். அவரும் ஏன் வீட்டிற்கு செல்லவில்லையா என்று கேட்க நானும் சிறிது யோசித்து, இல்லை, எனது நண்பருக்காக நான் இங்கே காத்திருக்கிறேன் என்று பதில் சொன்னேன். பிறகு மாமாவிடம், நீங்கள் வீட்டில் இருந்தா வருகிறீர்கள் என்று கேட்க அவரோ, இல்லை, நான் காலையில் புறப்பட்டு இப்போதான் வந்தேன். முக்கியமான சில வேலைகளில் இருந்ததால் அதை முடித்துவிட்டு நானும் எனது நண்பர்களும் இப்பொழுதுதான் வந்தோம். நான் வீட்டிற்கு வர சாயங்காலம் ஆகிவிடும் என்று பதில் சொன்னார். பின்னர் அவரும் காஃபி குடித்துவிட்டு தன்னுடைய நண்பர்களுடன் கிளம்பி அங்கிருந்து புறப்பட்டு சென்று விட்டார். நானும் அவரை பார்த்த குழப்பத்துடன் அங்கேயே சிறிது நேரம் அமர்ந்திருந்தேன். நான் முதலில் வீட்டில் இருந்தது மாமா என்று தான் நினைத்தேன். ஆனால் அவரை இங்கு பார்த்த பிறகு நான் பார்த்தது வேற யாராக இருக்கும் என்று யோசிக்க ஆரம்பித்தேன். யோசித்து யோசித்து ஒரு கட்டத்தில் ஒரு வேளை நாம் தான் தவறாக பார்த்து விட்டோமோ என்று எனக்கு தோன்றியது. நானும் என்ன எதுவென்று புரியாமல் வீட்டிற்கும் திரும்பியே வந்துவிட்டேன். அங்கு அக்கா மிகவும் சாதாரணமாகவே இருந்தாள். என்னை பார்த்தவுடன், நீ வெளியூருக்கு செல்லவில்லையா என்று என்னை கேட்டாள். நானும் அது தள்ளி போய் விட்டது என்று பதில் சொன்னேன். பின்பு அக்காவிடம், மாமா வீட்டிற்கு வந்தாரா என கேட்டேன். அதற்கு அவள், இந்த நேரங்களிலெல்லாம் வரமாட்டார், காலையில் சென்றால் மாலையில் தான் வீடு திரும்புவார். அது மட்டுமில்லாமல் மாதத்தில் பாதி நாட்கள் வெளியூரிலேயே கழித்து விடுவார் என்று ஆதங்கத்துடன் பதில் சொன்னார். நானும் அவளிடம் அது பற்றி கேட்க மனமில்லாமல் அமைதியாகி போய்விட்டேன். ஆனாலும் அக்காவை சற்று கவனிக்கவும் செய்தேன். அவள் தவறு செய்து விடுவாளோ என்பதற்காக அல்ல, எங்கே தவறான வழியில் சென்று விடுவாளோ என்பதற்காகத்தான். நானும் வேலை நேரங்களில் அடிக்கடி வீட்டு பக்கம் வந்துவிட்டு போனேன். சில நாட்கள் இப்படியே சென்று கொண்டிருந்தது. ஒரு நாள் அலுவலகத்திலிருந்து வேலை விஷயமாக ஒரு ஹோட்டலுக்கு செல்ல நேர்ந்தது. அங்கே அக்காவும் நின்று கொண்டு இருந்தாள். எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. அவளை பார்த்ததை காண்பித்து கொள்ளாமல் நானும் ஒளிந்து கொண்டேன். அவள் என்னதான் செய்கிறாள் என்று பார்ப்பதற்காக நானும் ஒளிந்து கொண்டு பார்த்திருக்க, அப்பொழுது ஒரு ஆள் அக்காவை நோக்கி வந்தான். அவனது முகத்தை பார்க்க நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், அவன் என் அக்காவோடு படித்த குமார். அவனை ஏற்கனவே எனக்கு தெரியும். எங்களது ஊருக்கு பக்கத்து ஊர்க்காரன்தான். என் அக்காவிற்கும் நல்ல நண்பனாக இருந்தவன்தான். நானும் ஒருவேளை அவன் யதார்த்தமாக வந்திருக்கலாம் என்று அவர்களையே பார்த்து கொண்டே இருந்தேன். இருவரும் சிரித்து பேசிவிட்டு சிறிது நேரத்தில் அங்கிருந்த ஒரு ரூமுக்குள் நுழைந்து விட்டனர். எனக்கு ஓரளவு புரிந்து போனது, அன்று நாம் வீட்டில் கண்ட ஆள் இவனாகத்தான் இருக்கும் என்று.
எனக்கு மிகவும் மனவேதனையாகவும் ஆத்திரமாகவும் வந்தது. காரணம், உயிரையே வைத்திருக்கக்கூடிய கணவருக்கு இப்படி துரோகம் செய்கிறாளே என்று. என்னதான் அக்காவாக இருந்தாலும் அவள் செய்வது தவறுதான். இதை எப்படி அவளிடம் சொல்லி புரிய வைப்பது என்று குழம்பி போனேன். ஒருவேளை இது யதார்த்தமான சந்திப்பாக இருக்கலாம். ஆனால் ஹோட்டல் அறைக்குள் சென்றதற்கு அவனோடு அக்கா கள்ளக்காதலில் இருக்கிறார் என்பதை நான் உறுதிப்படுத்தி கொண்டேன். நானும் அவர்களுக்காக வெகு நேரம் காத்திருந்தேன். பின்பு அவர்கள் இருவரும் அறையை விட்டு வெளியே வந்து பிரிந்து சென்று விட்டனர். நானும் என்ன செய்வதென்று புரியாமல் அவர்கள் போவதையே ஒளிந்து நின்று பார்த்து கொண்டிருந்தேன். சிறிது நேரம் அங்கேயே இருந்துவிட்டு பின் வீட்டிற்கு வந்தேன். வீட்டில் வந்து பார்க்க அக்காவும் சாதாரணமாகவே காட்சியளித்தாள். அவளிடம் நான் ஒன்றும் பேசவில்லை. பாசத்திற்கு பதிலாக அவளை காணும் பொழுது வெறுப்பு மட்டுமே வந்தது. தனது கணவருக்கு துரோகம் செய்வதைத்தான் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. எனது அக்காவின் கணவர் அவளுக்கு எந்த குறையும் வைத்ததில்லை. அவள் சொல்லும் முன்பே எந்த பொருளாக இருந்தாலும் வாங்கி கொடுத்து விடுவார். அக்காவும் அப்படித்தான். கணவரின் மேலும் பாசமாக இருப்பாள். இருந்தாலும் பிறகு ஏன் இப்படி செய்கிறாள் என்பது எனக்கு புரியவில்லை. ஒருவேளை கட்டாயத்தின் பேரில் ஏதாவது தவறு செய்கிறாரோ என்று கூட தோன்றியது. ஆனால் அவர்கள் சிரித்து பேசியதை கொண்டதை பார்க்கும் பொழுது அப்படி எதுவும் இருக்க வாய்ப்பில்லை என்று எனக்கு தோன்றியது. அக்காவை பற்றி தெரிந்தால் அக்காவின் கணவர் என்ன செய்வாரோ என்றும் குழந்தைகளின் எதிர்காலம் என்ன ஆகுமோ என்றும் நினைக்கும் பொழுது பயமாகவும் வேதனையாகவும் இருந்தது. நானும் ஒன்றும் செய்ய முடியாமல் இதை எப்படி தடுத்து நிறுத்தி அக்காவிற்கு புரிய வைக்க வேண்டும் என்று முடிவு எடுத்து யோசித்து கொண்டிருந்தேன். நானும் சரியான சமயத்திற்காக காத்து கொண்டிருந்தேன். முன்பை விட அக்காவை அதிகமாகவே கவனிக்கவும் ஆரம்பித்தேன். அக்காவும் கணவர் உறங்கிய பிறகு மாடிக்கு சென்று யாருடனேயோ ஃபோனில் பேசிக்கொண்டிருப்பதையும் கவனித்தேன். எனக்கு தெரியும் அது அவளோடு படித்த குமாராகத்தான் இருக்கும் என்று. நானும் வேலைக்கு செல்வது போல் சென்றுவிட்டு தூரத்திலிருந்து வீட்டை கவனிக்க ஆரம்பித்தேன். வீட்டிற்கு யாரேனும் வருகிறார்களா அல்லது அக்கா வேறெங்கும் செல்கிறாரா என்று. நான் நினைத்தது போலவே சில நாட்கள் கழித்து அக்கா ஒரு ஆட்டோவை பிடித்து கொண்டு சென்றாள். நானும் அவள் எங்கு செல்கிறார் என்பதை பார்ப்பதற்காக அவளுக்கு தெரியாமல் அவளை பின்தொடர்ந்தேன். ஆட்டோ ஒரு உணவகத்தின் முன் நின்றது. அக்காவும் இறங்கி சென்று ஒரு டேபிளில் அமர்ந்து கொண்டாள். அவளின் முகம் சற்று பதட்டமாக காணப்பட்டது. அவள் யாருக்கோ காத்திருப்பது போல தோன்றியது. நானும் அவள் என்ன செய்கிறாள் என்பதை கவனித்ததற்காக தூரத்தில் நின்று கொண்டிருந்தேன். சிறிது நேரத்தில் ஒரு ஆள் வந்து அவளின் அருகில் அமர்ந்தான். அவனை நான் இதற்கு முன் பார்த்ததே கிடையாது. அக்காவும் அவனோடு ஏதோ கெஞ்சுவதைப் போல பேசிக்கொண்டே இருந்தாள். எனக்கும் என்ன நடக்கிறது என்பது புரியாமல் பார்த்து கொண்டே இருந்தேன். அப்பொழுது அக்கா தனது பேக்கில் இருந்து 4-5 பணக்கட்டுகளை எடுத்து அவனிடம் கொடுத்தாள்.
அவனும் அதை சிரித்து கொண்டே வாங்கி கொண்டான். பிறகு அவன் சென்று விட்டான். அக்காவும் ஆட்டோவை பிடித்து கொண்டு வீட்டிற்கே திரும்ப வந்து விட்டாள். இது அனைத்தும் பார்த்து கொண்டிருந்த நான் மிகவும் குழப்பமடைந்தேன். எதற்காக அக்கா அவனுக்கு பணத்தை கொடுத்தாள் என்று யோசித்து கொண்டே நானும் வீட்டிற்கு வர அங்கே அக்காவும் கவலையாகவும் பதட்டமாகவும் காணப்பட்டாள். எனக்கும் ஓரளவு புரிந்து போனது, ஏதோ தவறு நடக்கிறது என்று. மறுநாள் எப்பொழுதும் போல அலுவலகம் சென்று விட்டேன். ஆனாலும் அங்கு என்னால் வேலை பார்க்க முடியவில்லை. அவன் யாராக இருக்கும் என்று, எதற்காக பணத்தை அக்கா கொடுத்தாள் என்பது போல யோசித்து யோசித்து குழம்பி போனேன். பின்பு ஒரு முடிவெடுத்து இன்றைக்கு எப்படியாவது கேட்டுவிட வேண்டும் அக்காவிட என்று வேலையை பாதியிலேயே விட்டுவிட்டு வீட்டிற்கு வந்தேன். வீட்டிற்கு வந்து பார்க்க அங்கே கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. நானும் சிறிது நேரம் கதவை தட்டியும் திறக்கவில்லை. எனக்கு அன்று நடந்ததுதான் ஞாபகத்திற்கு மீண்டும் வந்தது. எங்கே அவள் மறுபடியும் அதே போல தவறாகத்தான் நடந்துகிறார்களோ என்று எனக்கு கோபம் தலைக்கேறியது. இன்று அவர்களை சும்மா விடக்கூடாது, அவர்களுக்கு ஒரு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைத்து பின்புற கதவை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்தேன். அங்கே பொருட்கள் அனைத்தும் சிதறி கிடந்தன. அக்காவின் அறைக்கு சென்று பார்க்க அங்கு அக்காவிடம் நேற்று பணம் வாங்கிய ஆள் அவளை கற்பழிப்பதற்காக பலவந்தப்படுத்திக் கொண்டே இருந்தான். நானும் கோபமாக அருகில் இருந்த கட்டையை எடுத்து அவனது பின் தலையில் ஓங்கி அடித்தேன். சிறிது நேரத்திலே அவனும் மயக்கமடைந்து கீழே சரிந்து விழுந்தான். அக்காவும் என்னை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்து நின்றிருந்தாள். பிறகு சுதாரித்து கொண்டு பேச ஆரம்பித்தாள். இவன் திருடன், நமது வீட்டில் திருட வந்துள்ளான் என்று என்னிடம் அப்பட்டமாக பொய் சொன்னாள். அவள் சொன்னதை கேட்டதும் எனக்கு கோபம் இன்னும் அதிகமானது. அக்கா, போதும் நிறுத்து. இவன் யார் என்பது எனக்கு தெரியும். நேற்று உன்னிடமிருந்து பணத்தை வாங்கிச் சென்றவன் எப்படி இன்று திருடனாக வருவான்? நீ ஏதோ மறைக்கின்றாய். அது மட்டுமல்லாது குமாரோடு அன்று ஹோட்டலில் இருந்ததையும் நான் பார்த்துவிட்டேன். நீ இவ்வளவு கேவலமானவளாக இருப்பாய் என்று நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. இப்பொழுதாவது சொல், இது அனைத்தும் ஏன் செய்தாய் என்று. இதற்கு மேலும் மௌனமாக இருந்தால் மாமாவிடம் அனைத்து உண்மைகளையும் நான் சொல்லிவிடுவேன் என்று அவளை கட்டாயப்படுத்தி கேட்டேன். இதை கேட்டதும் அக்கா பதட்டமடைந்து எனது காலில் விழுந்து அழ ஆரம்பித்தாள். நானும் ஒன்றும் புரியாமல் அவளை ஆசுவாசப்படுத்தினேன். பிறகு அவளாகவே தொடர்ந்து சொன்னாள். எனது கணவர் நல்லவர் என்பது உண்மைதான். என்மேல் அதிக பாசம் வைத்திருக்கின்றார் என்பதும் உண்மைதான். திருமணமான புதிதில் எனக்காக நிறைய நேரத்தை செலவிட்டார். என்னையும் அன்பாக பார்த்து கொண்டார். ஆனால் குழந்தைகள் பிறந்த பின்பு எங்களுக்குள் இடைவெளி சற்று அதிகமானது. எப்பொழுதும் வேலை வேலை என்று அலைய ஆரம்பித்து விட்டார். நானும் அவரிடம் பலமுறை கேட்டுக்கொண்டேன், எனக்காகவும் குழந்தைகளுக்காகவும் நேரத்தை ஒதுக்குங்கள் என்று. ஆனால் அவரோ, நான் சம்பாதிப்பதே உங்களுக்காகத்தான், அதை விட்டுவிட்டு உங்களோடு இருந்தால் எப்படி உங்களை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள முடியும் என்று சொல்வார். நானும் அவருக்கு பணத்தை விட சந்தோஷமானது நிறைய உண்டு என்பதை புரிய வைக்க முயற்சி செய்தேன். ஆனால் அவர் எதையும் கேட்கும் மனநிலையில் இல்லை.
அவருக்கு பணம் என்பதே குறிக்கோளாக போனது. நானும் அவரோடு கிடைக்காத சந்தோஷத்தை நினைத்து விரக்தியில் இருந்தேன். அப்பொழுதுதான் நமது அம்மாவிற்கு உடல்நிலை சரியில்லை என்று எனக்கு செய்தி வந்தது. நானும் என் கணவரும் சொல்லிவிட்டு குழந்தைகள் அழைத்து கொண்டு நமது வீட்டிற்கு வந்தேன். அப்பொழுது நீ வெளியூரில் படித்து கொண்டிருந்தாய். அப்பொழுதுதான் குமாரையும் எதர்ச்சியாக காண நேர்ந்தது. அவனோடு பேசியது சற்று மன நிம்மதியாகவும் இருந்தது. அவனும் நமது வீட்டிற்கு 2-3 முறை வந்து என்னுடைய குழந்தைகளோடு விளையாடி கொண்டே இருந்தான். இது எனக்கும் குழந்தைகளுக்கும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவனோடு ஃபோனிலும் வெகு நேரமாக பேச தொடங்கினேன். எனக்கு ஏனோ தெரியவில்லை, அவனை பிடித்து போனது. அதற்கு காரணம் என் கணவர்தான். அவர் என்னிடமும் குழந்தைகளிடமும் காட்டாத பாசத்தை குமார் காட்டுவதாக நான் உணர்ந்தேன். பிறகு ஒரு நாள் அவனது நண்பனின் வீட்டிற்கு வரச் சொல்லி அழைத்தான். நானும் முதலில் தயங்கினேன். ஆனால் அவன் மேல் வைத்த நம்பிக்கை என் கண்களை மறைத்து விட்டது. பிறகு அவனை பார்ப்பதற்காக அவனது நண்பன் வீட்டிற்கே சென்றேன். அங்கு யாரும் இல்லை. குமார் மட்டும்தான் இருந்தான். பின்பு சிறிது நேரம் இருவரும் பேசிக்கொண்டே இருந்தோம். குமாரும் நான் நினைத்தது போல என்னை காதலிப்பதாக சொன்னான். எனக்கு உள்ளுக்குள்ள சந்தோஷமாக இருந்தாலும் அதை நான் வெளிக்காட்டி கொள்ளாமல் மௌனமாக இருந்தேன். எனது மௌனத்தையே அவன் சம்மதமாக எடுத்துக்கொண்டான். பின்பு அவன் நெருங்கி வர நான் மறுப்பு எதுவும் சொல்லவில்லை. அன்று எங்களுக்குள் அந்த வீட்டிலேயே ஏதோதோ நடந்து முடிந்து விட்டது. அனைத்தும் முடிந்த பின்னர் தான் தெரிந்தது அது தவறு என்று. ஆனாலும் குமாரின் மேல் கொண்ட மோகம் என் கண்களை மறைத்து விட்டது. சில நாட்களிலேயே நான் வீட்டிற்கு வந்துவிட்டேன். அதற்கு பிறகு எனது கணவர் இல்லாத சமயத்தை பயன்படுத்தி கொண்டு அவனுக்கு தகவல் கொடுப்பேன். அவனும் அடிக்கடி வந்து போவான். அதுவரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் போய்கொண்டிருந்தது. சில நாட்கள் கழித்து என் கணவருக்கும் குழந்தைகளுக்கும் இது பற்றி தெரிந்தால் என்ன ஆகும் என்று நினைத்து நான் செய்யும் தவறை புரிந்து கொண்டேன். நமக்காக இல்லாவிட்டாலும் நமது குழந்தைக்காகவாவது நல்லபடியாக வாழலாம் என்று நான் ஒரு முடிவெடுத்தேன். அதன்படி ஒரு நாள் குமாரையும் அழைத்து, உன்னோடு இனி எந்த உறவும் வைத்து கொள்ளப் போவதில்லை. நான் என் கணவருக்கு மனைவியாகவே வாழ்வதற்கு ஆசைப்படுகிறேன். என்னை மறந்துவிட்டு நீ திருமணம் செய்து கொள் என்று சொல்லி அனுப்பினேன். குமாரும் இனிமேல் நான் உன்னை சந்திக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்துவிட்டு அங்கிருந்து சென்று விட்டான். சில நாட்களுக்கு பிறகு ஒரு புதிய நம்பரிலிருந்து ஒரு வீடியோ வந்தது. அதை பார்த்ததும் நான் அதிர்ச்சி அடைந்தேன். காரணம், அது நானும் குமாரும் குமாரின் நண்பரின் வீட்டில் ஒன்றாக இருந்த வீடியோ. அதை பார்த்ததும் என்ன செய்வது என்று தெரியாமல் அழுது கொண்டே இருந்தேன். பிறகு அதே நம்பரில் இருந்து அழைப்பும் வந்தது.
அந்த நம்பரில் எதிரே பேசியவன் தன்னை குமாரின் நண்பன் என்று அறிமுகம் செய்து கொண்டான். நாங்கள் ஒன்றாக இருந்த வீடும் தன்னுடையதுதான் என்று சொன்னான். பிறகு அவனாகவே, இந்த வீடியோவை நான் தான் ரகசியமாக படம் பிடித்தேன். இதை பற்றி குமாரிடமோ அல்லது வேறு யாரிடமோ சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் இதில் உள்ளவற்றை அனைவருக்கும் அனுப்பி வைத்து விடுவேன். எனக்கு தேவை பணம் மட்டுமே. நான் கேட்கும் பணத்தை கொடுத்துவிட்டால் உன்னை எந்த தொந்தரவும் நான் செய்ய மாட்டேன் என்று சொன்னான். வீணாக யோசித்து வேறு எதுவும் நீ புத்திசாலித்தனமாக நேர்க்க நேர்ந்தால் உன்னுடைய மானத்தை இழந்து விடாதே. நன்றாக யோசித்து ஒரு முடிவெடு. நான் நாளை ஃபோன் செய்கிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபோனை வைத்து விட்டான். எனக்கு அவன் சொன்னதும் பயமாகி போனது. இதை பற்றி குமாரிடமும் சொல்லலாம் என்றாலும் அதற்கும் பயம் வந்தது. பின்பு நானாகவே அவனிடம் பணத்தை கொடுக்கலாம் என்று முடிவு செய்தேன். மறுநாள் அவனும் ஃபோன் செய்தான். நானும் பணத்தை கொடுப்பதற்கு சம்மதித்தேன். பிறகுதான் அந்த உணவகத்தில் பணத்தை கொடுத்துவிட்டு வந்தேன். நானும் இனிமேல் அவன் தொந்தரவு செய்ய மாட்டான் என்று தான் நினைத்தேன். ஆனால் பணத்தை வாங்கியவன் சொன்னது போல நடந்து கொள்ளவில்லை. எப்படியோ வீட்டை தெரிந்து கொண்டு, நீ பணத்தை கொடுத்தது சந்தோஷம்தான், ஆனால் ஒரே ஒரு முறை குமாரோடு இருந்தது போல என்னோடும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தினான். அதற்கு நான் சம்மதிக்கவில்லை. அதனால் தான் என்னை பலவந்தப்படுத்தினான். நல்ல வேளையாக நீயே வந்து என் மானத்தை காப்பாற்றிவிட்டாய். நான் செய்தது தவறுதான். தயவு செய்து இந்த பிரச்சனையிலிருந்து என்னை காப்பாற்று. இல்லையென்றால் எனக்கு தற்கொலை செய்து கொள்வதை தவிர வேறு வழி இல்லை என்று நேராக சமையலறைக்குள் ஓடி கத்தியை எடுத்துக்கொண்டு தன் கையை கிழிக்க முற்பட்டாள். நானும் அவள் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி வீசினேன். அவளை பார்ப்பதற்கும் பாவமாக இருந்தது. பின்பு அமைதியாக உட்கார்ந்து யோசிக்க ஆரம்பித்தேன். அப்பொழுது அக்காவின் கணவரிடம் இருந்து அக்காவிற்கு ஃபோன் வந்தது. அதில் இன்னும் சில நிமிடங்களில் வீட்டிற்கு வருவதாகவும் வெளியூர் செல்ல வேண்டி இருப்பதால் எனக்கு தேவையான துணிமணிகளை எடுத்து வைக்கும்படியும் சொன்னார். இதை கேட்டதும் அக்கா மீண்டும் பதட்டம் அடைந்தாள். பின்பு நான் அவளை சமாதானப்படுத்தினேன். எப்படியாவது இந்த பிரச்சனையிலிருந்து அக்காவை காப்பாற்ற வேண்டும் என்று நினைத்தேன். பிறகு சிதறி கிடந்த பொருட்களை எடுத்து சரியாக அடுக்கி வைத்தோம். மயங்கி கிடந்தவனை எனது அறைக்கு இழுத்துச் சென்று அங்கு நாற்காலியில் கட்டி வைத்தேன். பிறகு அவனது வாயில் துணியை சொருகி வைத்தேன். சொன்னது போலவே அக்காவின் கணவரும் சில நிமிடங்களில் வீட்டிற்கே வந்துவிட்டார். அவசரத்தில் இருந்ததால் எதையும் அவர் கண்டுகொள்ளவே இல்லை. நேராக தனது பொருட்களை எடுத்துக்கொண்டு மனைவியிடம் சொல்லிவிட்டு வெளியூருக்கு கிளம்பி சென்று விட்டார். அவர் சென்ற பிறகு நானும் அக்காவும் மயங்கி கிடந்தவனை எழுப்புவதற்காக அவனது முகத்தில் தண்ணீரை தெளித்தோம். அவனும் மயக்க நிலையிலிருந்து விடுபட்டான். பின்பு நான் அவனது மொபைலில் இருந்த அந்த ஆபாச வீடியோவை அழித்து விட்டேன். அடுத்து என்ன செய்வதென்று புரியாமல் இருவரும் நின்று கொண்டிருந்தோம். பிறகு அவன் எங்களை பார்த்து சிரிக்க ஆரம்பித்தான். எங்களுக்கு ஒன்றும் புரியாமல் அவனையே பார்த்து கொண்டிருந்தோம். அவன் எங்களிடம், நீங்கள் இந்த ஒரு வீடியோவை அழித்தால் அழித்து கொள்ளுங்கள், ஆனால் இதை போலவே வேறொரு வீடியோ குமாரிடமும் உள்ளது என்றான். இதை கேட்ட அக்காவுக்கும் எனக்கும் பேரதிர்ச்சியாக இருந்தது. பின்பு அவனாகவே தொடர்ந்து சொன்னான், நீங்கள் என்ன நினைப்பது போல நான் மட்டும் இதை தனியாக செய்யவில்லை. இதற்கான திட்டம் தயாரித்து கொடுத்தவனே அந்த குமார்தான். அது மட்டுமில்லை, அவன்தான் உங்களின் வீடியோவையும் எடுத்தே வைத்தான். உனது அக்காவை அனுபவிக்கும் வரை அனுபவித்துவிட்டு எப்பொழுதும் அவள் வேண்டாம் என்று சொல்கிறாரோ அதற்கு பிறகு இதை வைத்து பணம் பறிக்கலாம் என்று திட்டம் போட்டவனே அவன்தான். அதனால்தான் நேற்று நான் பணத்தை வாங்கி சென்றேன். அதில் கூட ஆளுக்கு பாதி பாதியை தான் எடுத்துக்கொண்டோம். உங்களுக்கு வேறு வழி இல்லை. நன்றாக வாழ வேண்டும் என்றால் நாங்கள் கேட்கும் பொழுதெல்லாம் பணத்தை கொடுத்துதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உங்கள் மானம் பறிபோய்விடும். என்னை இப்படியே விட்டுவிடுங்கள். இதன் பிறகு உங்களின் மேல் ஆசை வைக்க மாட்டேன். பணம் மட்டும் கொடுத்தால் மட்டும் போதும். அதற்கு பிறகு உங்களின் இஷ்டம் என்றான். இதை கேட்டதும் அக்கா அழ ஆரம்பித்து விட்டாள். என்னிடம் தயவு செய்து அவன் செல்வதை கேட்கலாம். எனக்கு என் கணவரும் குழந்தைகளும் வேண்டும். இது வெளியில் தெரிந்தால் என் கணவருக்கு என்னால் அவமானம் ஏற்படும், குழந்தைகளுக்கும் அவமானம் ஏற்படும். அவர்கள் இல்லாத வாழ்க்கையை என்னால் நினைத்து கூட பார்க்க முடியாது. அவனை விட்டுவிடு, அவன் போகட்டும் என்று என்னுடைய அக்கா சொன்னாள். நானும் சிறிது நேரம் யோசிக்க ஆரம்பித்தேன். பிறகு அவன் சொல்வது உண்மையா என அவனது மொபைலிலேயே அனைத்தையும் தேடி பார்த்தேன். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்ட உரையாடலை கவனிக்கும் பொழுது அவன் சொல்வது உண்மைதான் என்று எனக்கு புரிந்தது. பிறகு அக்காவிடம், நான் சொல்வதைப் போல கேள், உன்னை நான் காப்பாற்றுகிறேன் என்று வாக்குறுதி சொன்னேன். அவளும் என் மேல் நம்பிக்கை வைத்திருந்தால் பிறகு நான் சொன்னது போலவே குமாரையும் தான் வீட்டில் தனியாக இருப்பதாகவும் இப்பொழுது வந்தால் சந்தோஷமாக இருக்கலாம் என்றும் சொன்னாள். குமாரும் இதற்காகவே காத்து கிடந்தது போல சில மணி நேரங்களிலேயே வீட்டிற்கு வந்துவிட்டான். நானும் அவனுக்கு தெரியாமல் ஒளிந்து கொண்டேன். பிறகு நான் வாங்கி வைத்திருந்த மயக்க மாத்திரையை அக்காவிடம் கொடுக்க அவளும் தான் தயாரித்த காஃபியில் கலந்து அவனுக்கு கொடுத்தாள். அவனும் சிறிது நேரத்தில் குடித்துவிட்டு மயக்கமடைந்து விட்டான். பின்பு இருவருமாக சேர்ந்து அவனையும் கட்டி வைத்தோம். பிறகு காவல்துறைக்கு தகவல் கொடுக்க அவர்களும் வந்துவிட்டனர். திருட வந்ததாகத்தான் அப்போ புகார் அளித்தோம். பின்பு நானாக சென்று போலீசாரிடம் ரகசியமாக அனைத்து உண்மைகளையும் சொன்னேன். இது வெளியில் தெரியாமல் இருக்க வேண்டும் என்றும் இதனால் அக்காவின் வாழ்க்கை பாதிக்கப்படும் என்பதையும் அவர்களுக்கு புரிய வைத்தேன். எனக்கு தெரிந்த உயர் அதிகாரிகளின் மூலமாக காவல்துறையினருக்கு பலமான சிபாரிசு செய்ய வைத்தேன். இதனால் காவல்துறையினரும் நான் சொல்வதை கேட்க ஆரம்பித்தனர். அவர்களிடமிருந்து அனைத்து ஆதாரங்களையும் கேட்டு அழித்தே விட்டனர். குமாரையும் அவனது நண்பனையும் 2 நாட்கள் வைத்து நன்றாக கவனித்தனர்.
அவர்களும் எனது அக்கா வாழ்க்கையில் இனிமேல் வரவே மாட்டேன் என்று கதறி கதறி அழுதார்கள். இருந்தாலும் போலீசார் விடவே இல்லை. தங்களால் என்ன செய்ய முடியுமோ அனைத்து விதமான சித்திரவதைகளையும் செய்தனர். அவர்கள் சரியாக எழுந்து நடக்கவே 6 மாதங்கள் ஆகும். அந்த அளவிற்கு செய்து வைத்தனர் போலீசார். பின்பு 2 பேரையும் இனிமேல் என் அக்காவின் வாழ்க்கையில் தலையிட்டால் இருவரையும் பெரிய வழக்குகளில் சிக்க வைத்து ஆயுள் முழுவதும் ஜெயிலுக்கு அனுப்பி வைத்து விடுவதாக எச்சரிக்கை கொடுத்தனர். அவர்களும் இனிமேல் என் அக்கா வாழ்க்கையில் வரவே மாட்டோம் என்று கையெடுத்து கும்பிட்டனர். நானும் அவர்கள் மேல் கொடுத்த புகாரை திரும்ப பெற்றுக்கொண்டேன். எனக்கு அவர்களுக்கு தண்டனை கிடைத்தால் போதும். எனக்கு தெரியும் அக்காவின் வழக்கில் அவர்களுக்கு அதிகமான தண்டனை கிடைக்காது என்று. அதனால்தான் அவர்களை சித்திரவதை செய்து பயம் காட்டி வைத்தேன். நானும் அக்காவிடம் இவர்களின் தொல்லை இனிமேல் இருக்காது என்று நம்பிக்கை சொன்னேன். இனிமேலாவது மாமாவிற்கு துரோகம் செய்யாமல் வாழ்க்கையை அவருடன் சந்தோஷமாக குழந்தைக்காக வாழ் என்று புத்திமதி சொன்னேன். அவளும் தான் செய்தது தவறுதான், இனிமேல் இதை போல தவறு செய்ய மாட்டேன் என்று உறுதியளித்தாள். நானும் சில மாதங்களிலேயே அவர்களின் வீட்டை விட்டு என்னுடைய சொந்த ஊருக்கு மாற்றலாகி வந்துவிட்டேன். எனக்கும் திருமணமாகிவிட்டது. ஆனால் மாமா செய்த தவறை நானும் செய்யவில்லை. என் மனைவிக்காகவும் குழந்தைகளுக்காகவும் என்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நேரம் ஒதுக்கி அவர்களுடன் சந்தோஷமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். இந்த கதை உண்மையிலுமே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் சாதாரணமான நிகழ்வுகளே நடக்கிற ஒரு விஷயந்தான். இந்த மாதிரியான தவறை யாரும் செய்யாதீங்க. மனைவிக்கும் குழந்தைகளுக்கும் சந்தோஷத்தை கொடுங்க. நன்றி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.